பெருங்குடி குப்பை கிடங்குல சைக்கோ த்ரில்லர் படங்கள்ல வரா மாதிரி ஒரு பெண்ணோட கை கால்கள் மட்டும் கிடைச்சிருக்கு. யார் அந்த பெண்? கிடைச்சிருக்கக்கூடிய கை கால்களை வச்சு காவல்துறை அவங்களை எப்படி அடையாளம் காண போகுது? விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
சென்னை பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான பெருங்குடி குப்பை கிடங்கு அமைந்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து ஒரு நாளைக்கு சராசரியாக 300 லாரிகளில் குப்பைகள் கொண்டு வந்து கொட்டப்படுகின்றன. வழக்கம் போல் இங்கே கொட்டப்பட்ட குப்பையில்தான் அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. சென்னை வள்ளுவர் கோட்டம் மற்றும் கோடம்பாக்கம் பகுதிகளில் இருந்து கொட்டப்பட்ட குப்பைகளை கிடங்கின் துப்புரவு ஊழியர்கள் தரம் பிரித்துக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் பெண் ஒருவரின் வலது கையும் இரண்டு கால்களும் குப்பைகளோடு சேர்த்து கைகளில் சிக்க அதிர்ச்சி அடைந்தனர் அந்த ஊழியர்கள். உடனே பள்ளிக்கரணை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த போலீசார் பெண்ணின் உடல் பாகங்களை கைப்பற்றி குரோம்பேட்டை அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த காலில் மெட்டியும் கையில் டிராகன் படமும் சிவன் பார்வதி படமும் பச்சை குத்தப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் 3 தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காணாமல் போன பெண்கள் தொடர்பாக காவல் நிலையங்களில் அளிக்கப்பட்ட புகார்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பெண்ணின் கைவிரல்களை கொண்டு ஆதார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொலையான பெண் பற்றிய விவரங்களை கண்டுபிடிக்கும் முயற்சியிலும் காவல்துறையினர் களமிறங்கியுள்ளனர். அது மட்டுமின்றி கொலை செய்யப்பட்ட பெண்ணின் உடல் பாகங்கள் 25 கிலோ அரிசியை நிரப்பும் கோணிப்பையில் இருந்ததால் அந்த அரிசி மூட்டை எந்த பகுதியில் விற்பனை செய்யப்பட்டது என்பன போன்ற விவரங்களையும் போலீசார் சேகரித்து வருகின்றனர். கை கால்கள் பெருங்குடி குப்பை கிடங்கில் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் பெண்ணின் தலையும் உடலும் எங்கே வீசப்பட்டிருக்கும், கொலைக்கான காரணம் என்ன என்ற பல்வேறு கேள்விகளும் விஸ்வரூபம் எடுத்து நிற்கின்றன. தனிப்படை போலீசாரின் விசாரணை முடிவில் பல அதிர்ச்சிகள் வெளியாகும் என்கிறது காவல்துறை வட்டாரம். ஆதம், News 7 Tamil, Chennai.